ஸோ ஏன் இதை நான் உங்ககிட்ட காட்டுறேன் அப்படின்னா, நீங்கள் சிவகாசிக்கு போயிட்டு அங்கே அவங்க கொடுக்குற எயிட்டி பர்சன்ட் இந்த ஒரு அது பானா, அது இல்லாமல் நம்ம டென் பர்சன்ட்னாலும் உங்களுக்கு அந்த ஹோல்சேல் ப்ரைஸுக்கு உங்களுக்கு கொடுத்துருவேன் நான். இப்போ நம்ம சிவபிரியா பட்டாசு கடையில் உள்ளே இருக்கிறோம். இப்போ நம்மக்கிட்ட என்னன்னா, நீங்கள் சிவகாசி ஆர்டர் போட்டுட்டு ஒரு விஷயத்த அது வரும் வராது அந்த மாதிரி பயப்பட வேண்டிய அவசியம் அவசியம் தேவையில்லை. ஏன்னா அந்த ரேட்டுக்கு அங்கே என்ன கொடுக்குறாங்களோ அது நம்ம இங்கே எல்லாருமே எல்லா வெரைட்டிஸுமே. இப்போ இந்த வருஷம் ட்ரெண்ட் பார்த்துருப்பீங்க, அசுரனை வந்து வதம் செய்கிற மாதிரி இந்த வேலையும் அசுரனையும் கொடுத்துட்றாங்க. தீபாவளிக்கு நமக்கு என்ன அப்படின்னா அது ஸ்பெஷல் என்னன்னா நம்ம அசுரனை கொல்றது தான். இதை வச்சு நம்ம அசுரனை கொன்னுடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த வருஷம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த கார் ரேஸ் ரேஸ் கார்லாம் இருக்குது. இதை நீங்கள் ட்ரிஃப்ட்லாம் அடிக்குதுன்னா பார்த்துங்க. இந்த வீடியோலாம் நான் உங்களுக்கு பின்னரில் உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்கள். இது வந்து ரெண்டு கார் உள்ளே இருக்கும். ஒரே பெரிய காரில் உள்ள ரெண்டு கார் இருக்கும். இந்த வருஷம் ஃபேன்சி இது ஆரஞ்சு ஸ்ட்ராபெரி எல்லாமே இருக்குது. அந்த ப்ரைஸ் நான் கொடுக்குறேன், அதை நீங்கள் பாருங்கள். அது என்ன ரேட்டில் உங்களுக்கு எண்ட் ஆகுதோ அதுவும் சிவகாசி ரேட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். விஐபி பாக்ஸ் நல்லா சூட் கேஸ் மாதிரி இருக்கு பாருங்க. இதை நம்ம அழகாக தூக்கிட்டு பசங்க எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் மொத்தம் அறுபது ஐட்டம் இருக்கும். ஆ இப்போ நம்ம வெடியில் பார்த்தீங்கன்னா குருவி வெடி, அதாவது நம்ம டிஸ்கவுண்ட் போக எயிட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது வெடி. அதுலேருந்து இப்போ அந்த கீழ்ச்சி போட்டால் வெடிக்கிறது அது எல்லாமே இருக்குது. லக்ஷ்மி வெடி இருக்குது, பதினஞ்சு ரூபாயில் இருக்குது, இருபத்தஞ்சு ரூபாயில் இருக்குது. அதே மாப்பிள்ளை வெடி சொல்லுவாங்கள்ல, ஒரு கிலோ அரை கிலோ கால் கிலோ இது எல்லாமே அவைலபிள் இருக்குது. தௌசண்ட் வாலா டென் தௌசண்ட் வாலா வரைக்கும் இருக்குது. ஹண்ட்ரட் வாலா இருக்குது. இப்போ ராக்கெட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் ராக்கெட் மட்டும் இல்லாமல் இந்த ரெட் அண்ட் க்ரீன் கலர் சேஞ்சோட உங்களுக்கு ராக்கெட் வரும். ப்ளஸ் விசில் சவுண்டோட போயிடும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் எயிட்டி ருபீஸில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது வீடியோஸ்னாலே அந்த ப்ரைஸு தான் எல்லாருமே வந்து சொல்லாமல் அது கடைக்கு வர வச்சு அதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக நான் வந்து கஸ்டமர் கூட இருக்கணுங்கிறதுக்காக ப்ரைஸில் எல்லாத்துக்குமே மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறேன். ப்ளஸ்ஸு இந்த செட் அவுட் பார்த்தீங்கன்னா twenty five shots, twenty five shot வந்து எல்லாமே த்ரீ இன்ச் பால் சைஸ் எல்லாமே. நம்ம வருஷம் இது இந்த வருஷம் வந்து புதுசாக இதை நம்ம இது பண்ணியிருக்கோம். செட் அவுட் சீமான் சீமான் பிராண்டு நமக்கு அது ப்ரொவைட் பண்ணுறாங்க. ப்ளஸ் இந்த மேட்ச் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும். இதுக்கு நடுவில் ஒரு பத்து வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இது ஃபார்ட்டி ருபீஸு, இது டூ நைன்ட்டி. அதுலேருந்து டிஸ்கவுண்ட் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும் உங்களுக்கு. ரிவர்ஸ்லேயும் சுத்தம், எப்படியும் சுத்தம். அதே மாதிரி விசில் அடிச்சுக்கிட்டு சுத்தம். புஸ்வானத்தில் எப்படி விசில் அடிக்குதோ அதே மாதிரி சங்க சக்கரத்துலேயும் விசில் வரும். அது இருக்குது. அப்புறம் எல்லா கலர்லேயும் ஒரு ஒரு புஸ்வானம். இந்த மாயாஜாலு அப்பா அவங்ககிட்ட சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி பென்சில், பென்சில்னாலே வெடிக்கும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் வெடிக்காது. நல்லா உங்களுக்கு அந்த பார்த்தாலே காஸ்ட்லியாக தெரியும், அந்த மாதிரி இருக்கும் ஃபங்க்ஷன். ஏன்னா பிராண்ட் அந்த மாதிரி உங்களுக்கு வர்ஷினி பிராண்ட்லேருந்து பென்சிலே கொண்டு வந்திருக்கிறோம். அவுட்டு ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலர், சின்ன சின்ன அவுட்டு. நீங்கள் பெரிய பெரிய அவுட்டு அடிக்கிறதுக்கு பசங்க பயப்படுறாங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக உங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். க்யூட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஃபோட்டோ ஃப்ளாஷ் இருக்குது. அப்புறம் இந்த பாப்கார்ன் பொரியிற மாதிரி வரும் பென்சிலில் நீங்கள் இது பண்ணிங்கன்னா ரெண்டு பீஸ் இருக்கும். நல்லா பட பட படன்னு இந்த பாப்கார்ன் அது வெடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அது இருக்குது. போலீஸ் சைரன் பார்த்துருப்பீங்க, எல்லா வருஷமும் நம்மகிட்ட இருக்கிறது. அது நிறைய பேர் வாங்குவாங்க. இந்த வருஷமும் அது நம்ம Krishna brand police siren வில்லு வில்லுன்னு சவுண்டோட நல்லா மூணு பீஸ் உள்ள இருக்கும். அதே மாதிரி ஸ்மோக்கிங்கிறது தான் இப்போ இந்த வருஷத்தோட ரொம்ப காஸ்ட்லி ஐட்டம். லிமிட்டடாக தான் இருக்குது, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதில் ஒவ்வொன்றும் ஒரு கலர். இந்த பீகாக் பார்த்துருப்பீங்க, அது வேற. இது வந்து எப்படி இருக்கும்னா ஒவ்வொன்றும் ஒரு கலர் இருக்கும்போது அது வேற வைப் கொடுக்கும் நமக்கு. ட்ரை கலர் இருக்குது, ட்ரெடிஷ்னலாக மட்டும் இருக்கிறது தான். அவுட் வந்து பர்பிள், வயலட் எல்லா கலர்லேயுமே இருக்குது. இல்லாத கலரே கிடையாது, எல்லா கலர்லேயுமே அவுட் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அதே மாதிரி கம்பி மத்தாப்பையும் நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். கம்பி மத்தாப்பு பார்த்தீங்கன்னா எல்லா வருஷமும் என்ன ரேட்டோ அதே ரேட்டு தான் இந்த வருஷமும். பத்து ரூபாயிலிருந்து கம்பி மத்தாப்பு ஸ்டார்ட் ஆகுது. பத்து ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு இரநூத்தி இருபது ரூபா வரைக்கும், அதாவது ஃபிஃப்டி சென்டிமீட்டர் தான் ஃபிஃப்டி சென்டிமீட்டர். இது நீங்கள் கொளுத்துறதுக்கு ஒரு கால் மணி நேரம் தேவைப்படும் ஒவ்வொரு ஸ்டிக்குமே, அந்த மாதிரி டைமிங் இருக்கும். ஆ இப்போ நம்ம இந்த ரஜினிகாந்த் படத்துலலாம் பார்த்துருப்போம், ஸ்மோக் பின்னாடி அவுட்டு மாதிரி போகும் அந்த பழைய பாட்டெலாம். அது இந்த salt and sweet and salt இருக்கு பாருங்க. அது ஃபிஃப்டீன் ஷாட் வந்து ஸ்மோக் ஷாட்டு. தேர்ட்டி ஷாட்லேருந்து டூ ஃபார்ட்டி ஷாட் வரைக்குமே நம்ம கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. அதாவது டுவெல் ஷாட்டு கூட நமக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருந்து ஸ்டார்ட் ஆகுது. Twelve, thirty, sixty, one twenty, அப்புறம் டூ ஃபார்ட்டி இந்த லாஸ்ட். அதுக்கப்புறம் ஐபிஎல் அவுட்டுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இன்டூ டென்னும் இருக்கும், டென் இன்டூ டென்னும் இருக்கும். அது ரேட் உங்களுக்கு கொஞ்சம் அதிகம் தான். பட் ஆனால் அது நீங்கள் ஃபங்க்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக உங்கள் ஸ்ட்ரீட்டையே அது உங்களுக்கு தூக்கி எடுத்து காமிச்சிடும் இந்த தீபாவளி.
ஆக்சுவலாக நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி சிவகாசியில் ஆர்டர் போட்டுருந்தோம். ஆர்டர் போட்டு பட்டாசு வராதனால அது ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஒரு இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க பாண்டிச்சேரியில் இந்த மாதிரி குறைஞ்ச விலைக்கு தராங்கன்னு சொல்லிட்டு ரெஃபர் பண்ணாங்க. ஸோ நானும் என் ஃப்ரெண்டும் இந்த கடைக்கு வந்து பார்த்துருந்தோம். அந்த சிவகாசியில் இருக்கிற ப்ரைஸ் லிஸ்ட்டும் இங்கே இருக்கிற ப்ரைஸ் லிஸ்ட்டும் ரொம்பவே சிமிலராக இருந்துச்சு. எந்த ஒரு ப்ரைஸ் டிஃப்ரெண்ட்டும் பெருசாக இல்லை. ஸோ நாங்கள் ஆஃப்லைனில் எந்த ஒரு பயமும் இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம். அதுலேருந்து இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் நாங்கள் இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷமும் நாங்கள் இங்கே டென் கேக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ப்ரைஸ் ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும், ஸ்டாக்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ.
அதுமாதிரி கஸ்டமரை வந்து ஹேண்டில் பண்ணுறதும் ரொம்ப வந்து கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணுறாங்க. நமக்கு தேவையான பட்டாசை அவங்களே வந்து அக்யூரேட்டாக எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ வந்து.